திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் எண்பத்தி இரண்டு. அல்இன்ஃபிதார் பிளந்து விடுதல். வசனங்கள் ஒன்று முதல் பத்தொன்பது வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
إذا السماء انفطرت.
வானம் பிளந்து விடும்போது,
وإذا الكواكب انتثرت.
நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும்போது,
وإذا البحار فجرت.
கடல்கள் பொங்க வைக்கப்படும் போது,
وإذا القبور بعثرت.
மண்ணறைகள் திறக்கப்படும் போது,
علمت نفس ما قدمت وأخرت.
ஒவ்வொருவரும் தாம் முற்படுத்தியதையும் பிற்படுத்தியதையும் அறிந்து கொள்வர்.
يا أيها الإنسان ما غرك بربك الكريم.
மனிதனே, கண்ணியமிக்க உனது இறைவனை பற்றி உன்னை ஏமாற்றியது எது?
الذي خلقك فسواك فعدلك.
அவனே உன்னை படைத்து ஒழுங்குபடுத்தி சீராக அமைத்தான்.
في أي صورة ما شاء ركبك.
அவன் விரும்பிய தோற்றத்தில் உன்னை வடிவமைத்தான்.
كلا بل تكذبون بالدين.
எனினும் தீர்ப்பு நாளை நீங்கள் பொய்யென கூறுகிறீர்கள்.
وإن عليكم لحافظين كراما كاتبين.
உங்கள் மீது கண்காணிப்பாளர்கள் உள்ளனர். அவர்கள் கண்ணியத்திற்குரியவர்கள், எழுத்தர்கள்.
يعلمون ما تفعلون.
நீங்கள் செய்வதை அவர்கள் அறிகின்றனர்.
إن الأبرار لفي نعيم.
நல்லவர்கள் இன்பத்தில் இருப்பார்கள்.
وإن الفجار لفي جحيم.
தீயவர்கள் நரகத்தில் இருப்பார்கள்.
يصلونها يوم الدين.
தீர்ப்பு நாளில் அதில் நுழைவார்கள்.
وما هم عنها بغائبين.
بغائبين.
அதிலிருந்து அவர்கள் மறைந்துவிட முடியாது.
وما أدراك ما يوم الدين.
தீர்ப்பு நாள் என்றால் என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்?
ثم ما أدراك ما يوم الدين.
பின்னரும் தீர்ப்பு நாள் என்றால் என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்?
يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله.
அந்நாளில் ஒருவர் மற்றவருக்கு எதையும் செய்வதற்கு சக்தி பெற மாட்டார்கள். அந்நாளில் அதிகாரம் அல்லாஹுக்கே உரியது.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக.
இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.